மலையை மாதிரி நம்முடைய வாழ்க்கை அப்படின்னா மறுரூபமாகணும். ஆமென் சொல்லுங்களேன். 12 சீசர்கள் இருந்தாங்க, 3 பேர் தான் கூட்டின்னு போனார், பேதுரு, யாக்கோபு, யோவான். செத்த ஒரு குழந்தையை எழுப்பும் போது கூட 3 பேர் தான் கூப்பிட்டு போனார். ஏன்னா இவங்க 3 பேர் தான் கரெக்டாக இருக்கிறாங்க. 9 பேர் அவர் கூடவே இருந்தாலும் அவருக்கு ஏற்றவர்களாய் இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஊழியத்தில் நிறைய பேர் வருவாங்க, ஆனால் நம்ம ஓட்டத்தோட ஓடுற ஆள் சில பேர் தான் இருப்போம். அல்லேலூயா. எள்ளுன்னா எண்ணெயா நிற்கிற ஆள் தான் ஆண்டவர் ஊழியத்துக்கு வேணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப பாருங்க, அந்த மறுரூப மலையில இயேசு போனாரு. அந்த மறுரூப மலையில கர்த்தர் நம்மையும் கொண்டு போக விரும்புகிறார். எப்ப மறுரூபம் உண்டாகும்? இயேசு மலை மேல ஜபம் பண்ணும் போது தான் மறுரூபம் உண்டாகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த மலையோட பேர் எர்மோன் மலை. எர்மோன் என்கிற பதத்துக்கு பரிசுத்தம்னு அர்த்தம். மலையிலலாம் போய் ஜெபம் பண்ணீங்கன்னா உலக பந்தமே அறுந்து போயிடும். செல்போன் டவர் கூட கிடைக்காது.